வணக்கம் மக்களே. நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்குன்னு தள்ளி போடுற ஆளா? காலையில சீக்கிரம் எந்திரிக்க பிடிக்காதா? நிறைய வேலை இருக்கு, ஆனா ஏதாவது டிவி பார்த்தா பிடிச்சி இருக்குதா? ஜிம்முக்கு போறது இல்ல, சாப்பாட்டை நல்லா சாப்பிடணும்னு பிளான் பண்ணி கடைசியில விட்டுடுறீங்களா? இந்த கேள்வியில ஏதாவதுக்கு ஆமான்னு சொன்னா இன்னும் ரெண்டு கேள்வி கேட்கிறேன். நீங்க பண்றதை நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா? ஆமான்னு சொன்னா இந்த வீடியோ உங்களுக்கு இல்ல. இல்லைன்னு சொன்னா எக்ஸாமுக்கு கடைசி நாள் படிச்சேன்னு கூலா சொல்றதுல, இல்ல ஒரு மாசம் ஜிம் போயிட்டு அப்புறமா வீட்லயே இருந்தேன்னு பெருமையா சொல்றதுல, இல்ல டயட்ல இருக்க ஆனா வீக்கெண்ட்ல கண்டதையும் சாப்பிட்டுட்டு மண்டேல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்றதுல என்ன இருக்கு? எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இதெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்காதவங்க செய்யற வேலை. மத்தவங்க ஜெயிக்கிறத பார்த்து வயித்தெரிச்சப்படுறது இல்ல கை தட்டுறதோட சரி. நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக சோம்பேறியா இருக்கிறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டே இருந்தா இதுதான் நடக்கும். சரி, மனுஷங்க ஏன் சோம்பேறியா இருக்காங்க? ஏன்னா கனவு காணும் போது சந்தோஷமா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் கோட்டீஸ்வரன் ஆகணும், கார் வாங்கணும், தனி விமானத்துல பறக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா அதுக்காக கஷ்டப்பட நாம விரும்ப மாட்டோம். சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போறதுக்கு வெறுப்பா இருக்கும். வேலைன்னு சொன்னாலே சில பேர் மூஞ்சிய சுருக்கிக்கிட்டு என்னடா இதுன்னு நினைப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் கம்மியான வேலையை செஞ்சா பிடிக்கும். நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு பதிலா டிவியில பாக்குறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி உடம்பு எடையை குறைக்கிறதுக்காக மாத்திரை சாப்பிட்றது நல்லா இருக்கும். உடற்பயிற்சி செய்து கஷ்டப்படுறது பிடிக்காது. நிறைய பேர் நேரடியா பேசுறதுக்கு பதிலா மெசேஜ் பண்ணிக்கவே விரும்புவாங்க. பார்ட்டிக்கு போறதுன்னா எவ்வளவு வேணாலும் போவோம். ஊர் சுத்துறது, மால்ல ஷாப்பிங் பண்றதுன்னு சந்தோஷமா எல்லா வேலையும் செய்வோம். ஆனா காலையில சீக்கிரம் எந்திரிச்சு முக்கியமான வேலையை செய்ய ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணுவோம். யாருமே பிறக்கும் போதே சோம்பேறியா இல்ல. உண்மையில பார்த்தா நம்மளோட சோம்பேறித்தனம் குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும்தான் இருக்கும். அதை யோசிச்சு பார்த்தா அதை நாம வெறுப்போம், அது நமக்கு போர் அடிக்கும். ஒரு பக்கம் படிக்கிறது, வேலை செய்யறது கஷ்டமா தெரியும். ஆனா இன்னொரு பக்கம் டிவி பார்க்கறது, ஊர் சுத்திக்கிட்டு பணம் செலவு பண்றது பிடிக்கும், தூங்கவும் பிடிக்கும். சோம்பேறித்தனம் ஒரு வியாதி இல்ல, அது ஒரு காரணம்தான். அந்த காரணத்தை நீங்க எப்பொழுதெல்லாம் உங்க வாழ்க்கையில உபயோகப்படுத்துறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும்னு நினைக்கலாம். ஆனா அதற்கான விலையை நீங்க கொடுக்க விரும்ப மாட்டீங்க. அதுக்கு தேவைப்படும் நேரம், பொறுப்பு, இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியும். இப்போ ஒரு புது வார்த்தையை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னா Procrastination. அப்படின்னா லேசினஸ். அது ஒரு காரணம் இல்லை அப்படின்னா அதுவும் காரணம் இல்லைன்னு தான் அர்த்தம். உங்களுக்காகவே ஒரு மீட்டிங் வச்சா இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு என்னோட வீட்டுக்கு வாங்க, உங்களுக்காக பத்து கோடி வச்சிருக்கேன்னு சொன்னா நீங்க வருவீங்களா? அது எந்த ஊரா இருந்தாலும் சரி, சோம்பேறியோ இல்ல வேற எதுவோ உங்களுக்கு இருந்தாலும் கஷ்டப்பட்டு எப்படியோ என் வீட்டு முன்னாடி மூணு மணிக்கே காத்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படித்தானே? தயவு செஞ்சு சோம்பேறின்னு சொல்லாதீங்க. எனக்கு வேலை இருக்குன்னு பொய்ய சொல்லாதீங்க. நீங்களும் நம்புற ஒரு விஷயத்துக்காகவும் அந்த சமூகம் ஏத்துக்க கூடிய காரணத்துக்காக நீங்க தேர்ந்தெடுத்தது தான் இதெல்லாம். இதிலிருந்து வெளியே வரணும், கண்டிப்பா வெளியே வர முடியும். இன்னும் ரெண்டு மணி நேரத்துல எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு உங்க பாஸ் ஏதாவது ஒரு வேலையை செய்ய சொன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கு சாய்ஸ் இல்லைன்னா கண்டிப்பா வேலையை செஞ்சிருவீங்க. ஆனா உங்களுக்கு சாய்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்சதை செய்வீங்க. உங்களை அறியாம உங்களோட வாழ்க்கையை நீங்களே அழிச்சுக்குவீங்க. உங்க சொந்த வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்களே சரியில்லாத முடிவா எடுக்கிறீங்க. இதை சரி பண்ணணும்னா மூணு விஷயம் நடக்கணும். ஒன்னு, உங்களை நீங்களே கவனிச்சுக்கணும். உங்களோட வாழ்க்கைக்கு நீங்களே பொறுப்பேற்றுக்கணும். ரெண்டு, என்ன வேலை இருக்கோ அதை செஞ்சிடணும். அதுக்கு தேவையான மனதைரியத்தை வளர்த்துக்கணும். மூணு, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ தகுதியானவங்கன்னு உங்களை நீங்களே மதிக்கணும். ஒன்று, நீங்க உங்க வாழ்க்கையை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். எந்த வழியில போகணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க அப்பா அம்மா அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க, அதுக்கு மேல அவங்களால எதுவும் பண்ண முடியாது. உங்க நண்பர்களை பத்தி சொல்லணும்னா அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்க தோத்துட்டா கொஞ்ச நாள் வருத்தப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கை இருக்குல்ல. அதனால உங்க வாழ்க்கையோட பொறுப்பு முழுசும் உங்ககிட்ட தான் இருக்கு. ரெண்டு, உங்க அப்பா அம்மா ஸ்கூலுக்கு போக வச்சதையும் பிடிக்காத வேலையை செய்ய சொன்னதையும் ஞாபகம் இருக்கா? நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. இப்போ நீங்க உங்களுக்கு சொல்ல ஆரம்பிங்க. உங்க அப்பா அம்மா கட்டுப்பாடுனா என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி உங்களுக்கு சுய கட்டுப்பாடு தேவை. உங்களுக்கு நல்லதை செஞ்சிடணும்னு நினைக்கிறீங்களா? டிவி இல்லை, இன்டர்நெட் இல்லை, எதுவும் இல்லை. வேலையை முடிக்கிற வரைக்கும் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. நீங்களே கட்டுப்பாடு விதிங்க. இல்லைன்னா அது உங்க வளர்ச்சிக்கே தடையா இருக்கும். மூணு, வளர்ச்சியை பத்தி பேசுனா ரொம்ப கஷ்டமான வேலை இருந்தா அது அடுத்த மாசம் செய்யறதுன்னு முடிவு பண்றது ஈஸி. ஆனா அந்த வேலை செஞ்சா ரொம்ப ப்ரெஷரா இருக்கும். அதனால அதை செய்யறது கஷ்டமா தெரியும். அதே நேரத்துல நிறைய கம்பெனி மில்லியன் கணக்குல பணம் செலவு பண்ணி உங்களை எப்படி ஒரு விஷயத்துல சிக்க வைக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களோட நோக்கமே உங்களை அதுல இருந்து வெளியே வரவிடாம அடிக்ட் ஆக்கி வச்சிருக்கிறது தான். இதனால உங்களுக்கு வெளியே வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஏதாவது டிவி பார்த்துக்கிட்டு இருக்கலாம், கேம் விளையாடிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா நீங்க சோம்பேறித்தனமாக இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா நீங்க உங்களை மாத்திக்கணும். இந்த தப்பை இனிமே பண்ணாதீங்க. உங்க பக்கத்திலேயே உங்களை சும்மா வைக்க பல மணி நேரம் பார்க்குற மாதிரி பிடிச்ச விஷயம் இருக்கு. ஏழு சீசன் டிவி ஷோன்னு வச்சுக்கலாம். அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னொரு எபிசோட் மட்டும் பார்த்துட்டு அப்புறம் வேலை செய்யறேன், இன்னும் நேரம் இருக்கு, நாளைக்கு படிக்கலாம், நாளைக்கு நான் பிரியமானவங்க கூட நல்லா பேசுவேன், இன்னைக்கு கேம் மட்டும் விளையாடுறேன். கடைசியில என்ன ஆகும்? டிவி ஷோ பார்த்து முடிப்பீங்க. ஆனா படிக்கவும் மாட்டீங்க, மற்றவங்களோட சரியா இருக்கவும் மாட்டீங்க, செய்ய வேண்டிய வேலையும் செய்ய மாட்டீங்க. சோம்பேறித்தனமா உணர்ந்தாலோ வேலையை தள்ளி போட்டாலோ எந்த ஒரு காரணம் சொன்னாலும் இந்த வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்குங்க. உலகத்துல உங்க கடைசி நாள்ல நீங்க என்னவா இருக்கீங்களோ அதுவும் என்னவா இருக்க முடியுமோ அதுவும் ரெண்டும் சந்திக்கும் போது நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா?